வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது Sarmavin Uyil. எழுதியவர் Ka Naa Subramaniam. குரல் வடிவில் Sengamalanathan. முதல் பாகம், அத்தியாயம் ஒன்று. புஷ்ப பல்லக்கு. அன்று இரவு புஷ்ப பல்லக்கு. சிதம்பரத்தில் இருந்து கொண்டு வைத்தியநாதனின் மேளக்கச்சேரி கேட்காமலும் இருக்கலாமோ என்று சிவராமன் சாப்பிட்டானவுடன் எட்டரை மணிக்கே சுவாமியை கிளப்பி அழைத்து வரக் கோயிலுக்குப் போய்விட்டான். இந்தப் பணியிலே என்று ஒரு பெரிய ஆச்சரியக்குறியுடன் மாமனார் பிராமணன் நைசாகச் சொல்லிப் பார்த்தார். பலனில்லை. முந்திய இரவு நகர கதாகாலக்ஷேப கமிட்டி அங்கத்தினராக கண்விழித்த சிரமம் வேறு. தவிரவும் கோர்ட்டிலே அன்று வழக்கத்துக்கு விரோதமாக கொஞ்சம் அதிக வேலையும் இருந்துவிட்டது. பல்லக்கு தம் வீட்டிற்கு எதிரே வரும் வரையில் விழித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று வக்கீலுக்கு உத்தேசம்தான். எனினும் அவரால் முடியவில்லை. நாற்காலியிலிருந்து ஈசிச் சேருக்கும் ஈசிச் சேரிலிருந்து கட்டிலுக்குமாக நகர்ந்து சீக்கிரமே படுத்து மணி பதினொன்று அடிக்கு முன்னரே அவர் தூங்கிவிட்டார். ஆனால் தூங்குவதற்கு முன் ஜாக்கிரதையாக தம் மனைவியை, ஏய் ஏய் உன்னத்தானே என்று இரண்டு தரம் கூப்பிட்டு, பல்லக்கு நம் ஆத்துக்கு எதிர வர்றச்ச என்னையும் எழுப்பு என்று சொல்லி வைத்தார். புஷ்ப பல்லக்கு கிளம்பும் போதே மணி பதினொன்றுக்கு மேல் ஆகிவிட்டது. வானிலே நட்சத்திரங்கள் கூட கண்ணில் படாமல் மேகத்திரை படர்ந்து மறைத்துக் கொண்டிருந்தது. மழை வந்துவிட்டால் என்ன பண்ணுவது என்கிற பயம் ஒருபுறம் இருந்தாலும் பல்லக்கு மிகவும் மெதுவாகத்தான் நகர்ந்தது. தவிரவும் வைத்தியநாதனுக்கு அது தன்னுடைய கடைசி புஷ்ப பல்லக்கு கச்சேரி என்று தெரியும் போலும். என்றும் இல்லாதபடி அவனையும் மீறியே அதி அற்புதமாக அழகாக வாசித்தான். ஒரு கலைஞனுக்கு ஏற்ற ரசிகர்கள் அகப்பட்டு விட்டால் அவன் தன் கலையின் கோடிகளை எட்டிப் பிடித்துக் காட்டாமல் விட்டுவிடுவானா? தன்னைச் சுற்றி நின்ற சிலர் முகத்திலே ரசனை தாண்டவமாடுவதைக் கண்டுவிட்டான் வைத்தியநாதன். அவ்வளவுதானே அவனுக்கு வேண்டியது. மேளக்காரனும் ரசிகர் குழாமும் ஜனக்கூட்டமும் நகர்ந்து வழிவிட்டால்தானே சுவாமியும் பல்லக்கும் நகரலாம். புஷ்ப பல்லக்கு மேல வீதி திரும்பும்போது மணி இரண்டரை ஆகிவிட்டது. வானத்து மேகத்திரை சிற்சில சமயங்கள் உருமுவதும் சரிகை வேலை செய்து காட்டுவதுமாக பயமுறுத்திக் கொண்டிருந்தது. மழை பெய்வதானால் கூட மறுநாள்தான் பெய்யும் போல் இருந்தது. தவிரவும் ஜனங்களுக்கு, கான வருஷத்தில் ஈடுபட்டிருந்த ரசிகர்களுக்கு மழை என்கிற ஞாபகமே வரவில்லை. மழை பெய்திருந்தால் கூட தலை நனைந்த பிறகுதான் சுயப்பிரக்ஞை வந்திருக்கும் அவர்களுக்கு.
இப்படியாக புஷ்ப பல்லக்கு மேலவீதி கோடியில் உள்ள தபால் ஆபீஸை நெருங்கிய போது மணி மூன்றரை ஆகிவிட்டது. தபால் ஆபீஸுக்கு அடுத்தாற்போலத்தான் சிவராமனின் மாமனார் வீடு. வீட்டில் எல்லோரும் நித்திரையில் ஆழ்ந்திருந்தார்கள். சிவராமனின் மாமியார் மட்டும் அடிக்கடி விழித்துக் கொள்வதும் பல்லக்கு வருகிறதா, மேளச் சப்தம் கேட்கிறதா என்று கவனிப்பதுமாக இருந்தாள். பல்லக்கு மேலச் சந்நிதியை தாண்டுவதற்குள் ராதை அம்மாமி வீட்டில் எல்லோரையும் எழுப்பி வாசலில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டாள். அவள் பெண் ராஜமும் தூங்கி வழிந்த கண்களுடன் பல்லக்கின் வருகையையும் தன் கணவன் சிவராமனின் வருகையையும் எதிர்நோக்கி வாசல் குறட்டில் நின்று கொண்டிருந்தாள். மூத்த பிள்ளை குஞ்சு போய் வக்கீல் நாராயணசுவாமி ஐயரை தட்டி எழுப்பினான். நாலு குரலுக்கு அவர் எழுந்திருக்கவில்லை. ஐந்தாவது கூக்குரலுக்கு விழித்துக் கொண்டவர், என்னடா அது, அதுக்குள்ளே பல்லக்கு இன்னும் கடைத்தெருவை கூட தாண்டவில்லை, அதுக்குள்ளே என்னடா என்று சொல்லிவிட்டு மறுபடியும் இழுத்து போர்த்திக் கொண்டு புரண்டு படுத்து தூங்க ஆரம்பித்து விட்டார். வடக்கு வீதி திருப்பத்தில் சிவராமன் நாதஸ்வரம் கேட்டுக்கொண்டு நின்றான். புஷ்ப பல்லக்கு நாராயணசுவாமி ஐயர் வீட்டு வாசலில் நின்றது. வெளிச்சமும் சப்தமும் கடைசியில் நாராயணசுவாமி ஐயரின் தூக்கத்தையும் கலைத்தன. அவர் தாமாகவே எழுந்து வந்து வாசல் கீழ்ப்படியில் நின்று கொண்டு சுவாமியை பார்த்து இரண்டு தரம் தாடையில் போட்டுக்கொண்டார். ஆறு மாதத்தில் வக்கீலாக தாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் பிராயச்சித்தம் அது என்று எண்ணுபவர் போல தாடையில் சற்று ஓங்கியே போட்டுக்கொண்டார். அடுத்த வினாடியே அவர் சிந்தனை சுவாமியிடமிருந்து விலகிவிட்டது. அப்பாடி, என்ன பணி என்றார். அண்ணாந்து வானத்தை பார்த்துவிட்டு, மழை வேற பெய்யும் போலிருக்கே என்றார். அவர் என்ன
Sample complete. Ready to continue?